ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கி சங்கர ஓங்கார சங்கர தேனம்பாக்கம் சங்கர தேனணிய சங்கர Maha Periyava மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாள்தோறும் நம்முடைய 68வது பீடாதிபதி, நம்ம குருக்கெல்லாம் குரு, ஜெகம்புகழும் ஜெகத்குரு, இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக ஞான அவதாரமாக தோன்றிய மகாபெரிய சுவாமிகளுடைய சிறப்பை பற்றி சிந்தித்து வருகின்றோம். இன்று நம்முடைய உள்ளத்தை தொடக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்வை உங்களுக்கு பதிவு செய்யப் போகின்றேன். ஒரு நாள் சேலத்தைச் சேர்ந்த ஆடிட்டர் வேணுகோபால் என்பவர், நாமெல்லாம் பெரியவருடைய பக்தர் என்றால் அவர் பெரியவருக்கு பித்தராக இருந்தார். சங்கரமடத்துக்கும் அவர் தான் ஆடிட்டர். பெரியவருடைய மிகுந்த அன்பை பெற்றவர். உழைப்பால் தன்னுடைய வேர்வை துளிகளால் வெற்றி முத்துக்களை தொட்டவர். கொஞ்சம் வசதியின் காரணமாக ஒரு கார் வாங்கிட்டார். அந்த காலத்துல எல்லாம் எதுனால வீடு வாங்கினா வீட்டு பத்திரம், கார் வாங்கினா கார் கீ, இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து Periyava திருவடிக்கிட்ட வச்சுட்டு சேவிச்சுட்டு போகிறது அன்றைய சான்றோர் பெருமக்களுடைய ஒரு பழக்க வழக்கமாக இருந்தது. நம்முடைய வேணுகோபால் சேலத்தை சேர்ந்த ஆடிட்டர் புதிய கார் வாங்கிட்டார். சேலத்துலேருந்து அப்படியே செல்ஃப் டிரைவ் பண்ணி நேராக காஞ்சி மடத்துக்கு வரார். மாலை வேளை. எல்லாரும் சொல்கிறாங்க, Periyava இங்கே இல்லை, கலவையில் முகாமிட்டிருக்கார், கலவையில் முகாமிட்டிருக்கார்னார். நேராக அங்கேருந்து கலவைக்கு போகிறார். ஒரு இரவு வேளை நெருங்கிடுச்சு. Periyava உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி சப்பனாங்கால் போட்டு அப்படி உட்காந்துருப்பார். இந்த ஆடிட்டர் வேணுகோபால் போகிறார். இந்த குழந்தைய தாயார் அப்படி துள்ளி குதிச்சு அரவணைச்சு கூப்பிடுற மாதிரி வாய் சொற்களில் Periyava, வாப்பா வேணுகோபால், வா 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 வா, புதுக்கார் வாங்கியிருக்கியா, புதுக்கார் வாங்கியிருக்கியான்னார். அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. ஏன்னா சிசிடிவி வச்சு பார்க்கல, லைவ் டெலிகாஸ்ட் இல்லை. அவர் கார் வாங்கினது இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னா, அதான் ஞானகுரு. அடுத்த வார்த்தை Periyava கேட்குறார், வேணுகோபால் எனக்கு ஒரு உபகாரம் செய்வியா? Periyava அபச்சாரம் உத்தரவு அப்படிங்கிறார். இல்லை, உன் காரை எடுத்துட்டு இந்த கலவைக்கு ஊர் பக்கம் போ, இந்த ஒரு குளம் இருக்கும், குளத்து பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்கும், மரத்துக்கு கீழே ஒரு பெரியவர் இருப்பார், அவரை ஒரு காரில் வச்சு அப்படியே அழைச்சின்னு வந்துரு அப்படின்னார். அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இவர் புறப்பட்டுட்டார். காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் இருக்கக்கூடிய இந்த கருணாமூர்த்தியை பற்றி காஞ்சி மகானின் கருணை நிழலில் என்கின்ற ரா வெங்கடசாமியினுடைய புத்தகம் படிக்கின்ற போது கண்களில் நீர் வந்தது.
நேராக இவர் காரை எடுத்துட்டு நடு இரவு வேலை தொடங்கி விட்டது. அப்படி போகிறார். குளக்கரை அப்படியே கும் இருட்டு, ஒரு சிறிய வெளிச்சம், நிலா வெளிச்சம். அதில் ஒரு பெரியவர் கல்லை தூக்கி போட்டுக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருக்கார். உடம்பு முழுக்க தாடி, ஒரு கிழிச மேலாடை உக்காந்துருக்கார். அவரை போய் நமஸ்கரித்து Periyava அவங்கள கூட்டின்னு வர சொன்னார்னார். அந்த பெருசுக்கு வேறு வேலை இல்லை போ, அந்த பெருசுக்கு வேறு வேலை இல்லை போன்னார். அவர் ரொம்ப அடங்கி உடங்கி பௌதியமாக இல்லை நீங்கள் வரணும்னு கூட்டின்னு வந்தார். இரவு வந்தோன்னே Periyava சிரிச்சுட்டே சௌரியமாக சாப்பிட்டு இவரை படுக்க வைங்கன்னார். புலர்காலை பொழுது விடிந்தது. காலைல அவரை குளிக்க வச்சு, யார் இந்த வண்டியில் கூட்டிகிட்டு வந்தவரை, அவருக்கு பெரிய புத்தாடைகள் கொடுத்து, சால்வை கொடுத்து, பூப்பழங்கள், கை நிறைய பணமும் கொடுத்து, வேணுகோபால் இவர் எங்கே இறங்கணுங்கிறாரோ இறக்கி விட்டு வந்துருங்கன்னார். வேணுகோபாலுக்கு ஏன் கூப்பிட போனோம், ஏன் திருப்பி கொண்டு போய் விடுறோம், எதுவும் தெரியலை, புரியலை, அறியலை. திருப்பி கொண்டு போய் விட்டுட்டு மடத்துக்கு வந்தார். சாப்பிட்டார். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி அப்படி புறப்படுறதுக்காக கிளம்பும்போது Periyava அப்படி கைத்தட்டி, நெல்லு வேணுகோபால், நேற்றுக்கு ராத்திரி வந்த புதுக்காரை கூட்டின்னு வான்னு கூட்டின்னு வந்தேன், கொண்டு போய் விடுன்னா கொண்டு போய் விட்டேன், யார் எதுக்குன்னு கேட்டியோ? இல்லை தெரியல Periyava அப்படின்னார். நீங்கள்லாம் என்னைய Periyava ஜெகத்குருன்னெலாம் சொல்கிறேன், ஆனால் எனக்கு 13 வயதாக இருக்கும்போது ஒரு குதிரை வண்டி எங்கள் வீட்டுக்கு வந்தது. எனக்கு 13 வயதாக இருக்கும்போது ஒரு குதிரை வண்டி வந்தது. அந்த குதிரை வண்டியில் வந்து என்னையும் எங்கள் அம்மாவையும் அவசர அவசரமாக கூட்டின்னு வந்து கலவையில் இங்கே வந்து இறங்கி இவர் யார் அப்படின்னு கேட்டார் எங்கள் அம்மாட்ட. என்னுடைய குழந்தைன்னார். நாளையிலேருந்து இந்த ஊருக்கு இந்த குழந்தை, இந்த குழந்தையால் இந்த மண்ணுக்கே பெருமை அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு வேதம், ஆகமம், சமஸ்கிருதம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எதுவும் தெரியாது. நான் 68வது பீடாதிபதியுங்கிறதும் புரியாது. அந்த வயசுலேயே என்னைய பிளஸ் பண்ணி ஆசிர்வதித்த முதல் குரு இந்த குதிரை வண்டிக்காரன் தான். என்னை ஆசிர்வதித்த முதல் குரு இந்த குதிரை வண்டிக்காரன் தான். நீங்கள்லாம் உங்கள் புது காரில் இந்த குரு வாழ்த்தணும், அப்படி உடம்பு படணும்னு நினச்சேல், வாழ்த்தணும் உடம்பு படணும்னு நினச்சேல், இந்த குருவையே கொண்டு வந்த குதிரை வண்டிக்காரனை உன் காரில் வந்து உபசரிக்கணும்னு நான் நினச்சேன், தப்பு இல்லையேனாராம். இதுதான் குருவின் மகிமை. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.